வல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் வல்லாண்டு செங்கோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்விய திருக்காப்பு. பெருமாள் திருநாமம் சீனிவாச பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி, தாயார் பூமாதேவி, ராம லட்சுமண சீதாதேவி பெருமான். கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமான இந்த கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். யாரை பார்க்குறோம் அப்படின்னா, நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி பெருமாள் கும்பிட்றோம் அப்படின்னா இதற்கு மூல காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த நாதமுனி ஐயா தான். இப்போ நீங்கள் பார்க்குறது நாதமுனி ஐயாவோட திருவரசை பார்க்க போகிறீங்க. அற்புதமான விஷயத்தை பார்க்குறீங்க. அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்தை ஏற்படுத்தி பெரியாழ்வாரோட குருவாக இருக்கக்கூடிய நாதமுனி ஐயா அவர்களோட திருவரசு எங்கே இருக்குன்னா, கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்தில், அதாவது சொர்க்கப்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல இந்த திருவரசு இருக்குது. இந்த திருவரசு வாங்க, நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இங்கே வந்து பாருங்கள், ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லிக்கிறேன்.
ஆளுநர் அழகத்தில் அவதரித்த ஸ்ரீமன் நாதமுனி ஆச்சாரியார், வைணவத்தின் முதல் ஆச்சாரியார். 4000 கிரகத்தை தோற்றுவித்தவரும் இவரே.
உள்ளே வரலாமா? சுற்றிடலாமா? இப்போ ஒரு வாய்ப்பு. இதுதான் அவரோட ஜீவசமாதி. திருவரசுன்னு சொல்கிறது. 4000 திவ்ய பிரபந்தத்தை ஏற்படுத்திய நம்ம என்ன வேண்டுதல் பண்ணாலும் நிச்சயமாக தருவார். ஒரு பெரிய மாற்றம். நம்ம இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு தான் நம்ம மூலம் நன்றி சொல்லணும். வாங்க, சுற்றி வாங்க. நினச்சதெல்லாம் வேண்டிங்க. என்ன நினைத்தாலும் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும்.
எது கேட்டாலும் கொடுப்பார்.
ஆமாம், ஆச்சாரியார், அவர் தான் குரு நம்பர் 1.
ஆனா ஆச்சாரியார், அதனால எதை கேட்டாலும் கொடுப்பார்.